அபிஷேக் கல ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷன்லும் அனைவருக்கும் வணக்கம் ஃபார் ஆக்சுவலி இந்த அது இப்படி போயிட்டே இருக்கும் நம்ம பேரும் இருக்கும் ஸோ ஐ கோயிங் டு கீப் இட் ஷார்ட் அபிஷேக் சேயிங் ஃபியூ இங்கே வந்து நான் பூ படத்துல தான் நான் முதல் வாட்டி நடித்தேன் அதோட ப்ரொடியூசர் தான் தனஞ்சயன் சார் அந்த காலத்துல இருந்து தமிழ்ல வந்து இப்போ பூ பார்வதி இல்லைன்னா மரியான்ல நடிச்ச விஷயம் இல்லைன்னா சென்னையில ஒரு நாள் உத்தம வில்லன் இதெல்லாம் பார்த்து நீங்களும் மீடியாவும் மக்களும் எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு இட்ஸ் பீன் அ பிளெஸிங் தேங்க்யூ சோ மச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இல்லைன்னா இருக்க மாட்டோம் தேங்க்யூ சோ மச் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்துச்சு அஹ் ஆனா ஒரு இஷ்யூஸ் வந்து மேபி இன் கெட் கேட் சான்ஸ் பிஃபோர் வெற்றி உங்களிடது தான் என் தங்கெல்லாம் தர நீங்க பண்ணீங்க இது இந்த விஷன் உங்களிடது நீங்க உருவாக்கி இந்த உலகம் இப்ப இருக்கு நம்ம மக்களுக்கு இருக்கு ஸோ இட்ஸ் கோன் பாஸ்டாரிட்டி யூ ஹேவ் ஆல்ரெடி ஒன் ஸோ ஐ ஹோப் யூ நோ தாட் தேங்க்யூ சோ மச் ഇത് പാരുങ്ങൻ ആർട്ടിസ്റ്റ് വി കീപിംഗ് ആക്ടർസ് ലൈക് ബഗേർസ് വി കീപ വെയിട്ടിങ് ഫർ കാരക്ടർ ഒര് കെരക്ടർനാ ഇതിപ്പോൾ വന്ന് എപ്പോവും നാല് വിഷയം എനിക്ക് കൈസി ടൈം തന്നെ ഇപ്പോൾ നരിക്ക അവസരം ഒരു ആപ്പർച്ചുറ്റി കിടച്ചത് ഐ ബി സോ ഹാപ്പി ഗംഗമ്മുട് ബി മൈ ലാസ്റ്റ് യുനോ ബാസ് ഷീ ഹാസ് റീലി ട്രാൻസ്ഫോംഡ് മീ ഐ തോത് ഒര് പണ്ണുക്കും சொன்ன மாதிரி <laughs> கிஷோர் சார் மூர்த்தி சார் நீங்கள் கிரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா இந்த அலங்காரம் ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம் அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் நமக்கு வந்து அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கேதான் ஸோ அவங்களோட ஆர்ட் பார்த்து தான் வி ஆர் ஆல்வேஸ் இன்ஸ்பயர்ட் டு கெட் இன் டுட் வேர்ல்ட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அனிதா இட் வாஸ் நாட் ஈஸி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐ திங்க் எஸ்பெஷலி விமன் ஐம் டாக்கிங் அபவுட் நம்ம பாடி பற்றி பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது போயிட்டே இருக்குது அந்த பிரச்சனை ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கமால நடிக்கிறதுக்கு இல்லைன்னா ஆல் த விமன் பிளவுஸ் இல்லாமல் நடிக்கிறது எல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைமில் தீஸ் ஆர் ஆல் லைக் சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் வீ வென் த்ரூ ஸோ அதுக்குன்னு நம்ம சப்போர்ட்டிவாக கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அனிதா அண்ட் டீம் தேங்க்யூ ஸோ மச் Daniel, Malvika, and I have to say this Arjun, um, Hari and uh, Preeti, um, and all the all the people who were in the village with us. Um, you all helped me be Gangamal. Thank you so much. Um <sighs> Thank you so much for being our Tangalan. Uh, you have led us to believe that whatever the vision is, there are no limits to what an actor can give. So I take home so much of inspiration from you and I hope all the upcoming artists are watching you, see your commitment and I just salute you, sir. Thank you so much.